அப்படி அவங்க சொன்னாங்கன்னா தமிழ்நாட்டில் நுழைய முடியாது அவங்க அனைவருக்கும் மாலை வணக்கம் இந்த திருக்குறள் அரங்கத்துக்கு நீங்கள் வந்து படம் பிடிக்க வந்து மிக்க நன்றி இந்த படம் வந்து தமிழ் சினிமா வரலாற்றில் ஒரு முக்கியமான படமாக இருக்க போகுது நான் எடுக்கிறேங்கிறதுனால இல்லை தமிழின் தலை சிறந்த இலக்கியத்தை பற்றி இந்த படம் பேச போகிறதுனால இது தமிழ் சினிமா வரலாற்றிலே ஒரு முக்கிய படமாக இருக்க போகுது உலகம் முழுக்க உள்ள பல்வேறு மொழி பேசும் மக்களுக்கு நம்முடைய கலை கலாச்சாரம் இதை பற்றி சொல்ல போகிற ஒரு படமாக இருக்குது இந்த படம் பண்ணுங்கிற ஐடியா வந்த உடனே வந்து ஜெயராஜ் இந்த படத்துக்கான ஸ்கிரிப்டை எழுதினார் ஒரு வருஷம் ஸ்கிரிப்டு பெரிய ரிசர்ச் சங்கத்தமிழ் எல்லாம் பண்ணிட்டோம் இந்த படம் பண்ணுறது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிராப்தம் இன்னொன்று இதுக்கான குரு பார்த்திங்கன்னா முதல் ஸ்கிரிப்டுக்கு அப்புறம் வந்து எட்வின் தமிழின் தலை சிறந்த ஒரு சினிமாடகிராஃபர் அடுத்து தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு நடிப்பு கலை சொல்லி கொடுக்கக்கூடிய கூத்துப்பட்டலிருந்து எடுக்கப்பட்ட கலைச்சோழன் திருவள்ளுவராக நடிக்கிறார் வாசுகியாக அதே கூத்துப்பட்டையில் பயிற்சி பெற்ற திருப்பூரை சேர்ந்த ஒரு தொழில் துறையில் இருந்த அவங்களுடைய ஒரு பெண் அவங்க வாசுகியாக நடிக்கிறாங்க சுரேஷ் கல்லேரி அவர் ஒரு ஆ டைரக்ஷன் மிக சிக்கனமான ஒரு முறையில பண்றாங்க சோ எல்லா துறையிலயும் சிறந்த மனிதர்களை கொண்டு வந்து இந்த படம் வந்து உருவாக்கப்படுது வர ஜனவரியில வந்து இந்த படத்தை கொண்டு வரதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்கு கிட்டத்தட்ட இந்த ஷெடியூலோட எங்கள் படத்தோட பாதி படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு நாளையோட பாதி படப்பிடிப்பு முடியும் திருக்குறள்ங்கிற விஷயம் வந்து தமிழனுடைய மிக பெருமையான ஒரு அடையாளம் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு மொழிகளில் வந்து அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு எல்லா இடங்களுக்கும் அது போய் இதை விட தமிழை பத்தி வெளியில சொல்றதுக்கு வேற எந்த ஒரு தளமும் கிடைக்க முடியாது வந்து ரொம்ப சந்தோஷம் நீங்க மேற்கொண்டு கேள்விகள் கேட்கலாம் இங்க எடுக்கிறதுக்கா அவங்களுக்கு கொடுத்தாங்க இன்னைக்கு வந்து திருக்குறள் திருவள்ளுவருங்கிறது தமிழனுடைய மிகப்பெரிய அடையாளம் நம்ம ஜனநாயகம் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கு தமிழ இந்திய ஜனநாயகம் ஒரு மிகப்பெரிய பிசினஸ் எல்லா கட்சியும் எடுத்துக்கோங்க நாட்டுக்காக உழைக்கணுங்கிறவங்க எல்லாம் விலகினதுக்கு அப்புறம் இது வந்து நாம எல்லாம் அவங்களுக்காக வேலை செய்யறோம் எல்லாரும் நம்ம அவங்களுக்கு ஜிஎஸ்டி கட்டி கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய வந்து ஒரு பத்தாயிரம் வியாபாரம் செய்கிற அரசியல்வாதிகளை நாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறோம் நம்ம கட்டுற ஜிஎஸ்டி வந்து அவ ரெண்டாயிரம் கோடி ரூபா பிளைன்ல போறதுக்கு பயன்படுது கோட்டு போடுறது பயன்படுது அவங்க முப்பது கோடி ரூபாய் காரில் போகிறதுக்கு பயன்படுது நமக்கு அவங்க இருந்து எங்க எதுவுமே கிடைக்கல நீங்கள் கூர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா வள்ளுவரை பிடிச்சா தனக்கு என்ன ஓட்டு கிடைக்கும் அவரு காவி போட்டா என்ன ஓட்டு கிடைக்கும் வேஷி கட்டின ஓட்டு கிடைக்கும் அளவுல போயிட்டு இருக்கு அதனாலதான் இந்த அறத்தை நாங்க கொண்டு வர்றோம் அரசியலுக்கு வந்து வள்ளுவர் என்ன சொல்லி அரசியல்வாதி எப்படி இருக்கணும் எல்லாரும் எப்படி இருக்கணும் அதுக்காக இந்த படத்தை நாங்க எடுக்கிறோம் அரசியலை பத்தியும் சொல்லி இருப்பாங்க மத மடத்தை பத்தியும் சொல்லி இருப்பாங்க படத்துல வந்து அதெல்லாம் வச்சிருக்கீங்களா சார் ஆமாம் படம் வந்து இது அதோடய அறத்துப்பால் பொருள் பால் காமத்து பால் மூணையுமே கல் அதான் நீங்கள் கல்யாண காட்சி பார்த்துருப்பீங்களே இதுல வந்து அவங்க எல்லாரும் போகிற சம்மந்தமான அதில் என்ன அறம் கடைப்பிடிக்கப்படணும் அரசியல்வாதிகள் என்ன அறம் கடைப்பிடிக்கப்படணும் அதனால் நீங்கள் காபின்னு சொல்லணும்னு இதெல்லாம் நான் சொன்னேன்னா ஏன் வந்து அவங்க வள்ளுவர வந்து ஒவ்வொரு காலத்துலையும் வந்து தனக்கு வந்து முஸ்லீம் ஓட்டு வேணும் இந்து ஓட்டு வேணும் இப்போ தமிழுங்கிறது ஒட்டுமொத்த திருக்குளத்தை ஒட்டுமொத்த தமிழனுடைய மிக முக்கியமான அடையாளம் அவங்க அதை வந்து ஸ்வீகரிக்க விரும்புகிறாங்க வருஷமாக தான் இது காரணமாக காலாகாலத்துக்கு வந்து இந்த அரசியலோட பார்வை மாறுபடும் அறுபதுகளில் பாத்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டுல வந்து இந்தி போராட்டம்னு கொண்டு வந்தாங்க கரெக்டாக இந்திய எதிர் போராட்டம் தமிழ் செத்து போயிடும் தமிழை வாழ வைக்கணும் எங்களுக்கு ஓட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஆட்சியை வந்து தமிழ்நாடுனு தூக்கி வீசப்பட்டது அதுக்கப்புறம் வந்து மக்களை ஒன்றிணைக்கிறதுக்கான ஒரு இதவே போய்டுச்சு நீங்க எதை வச்சு நினைக்க முடியாது தூத்துக்குடியில் துப்பாக்கி சூடு நடத்தினீங்க அப்படின்னா எவனும் போராட்டமே நடத்த மாட்டான் மக்கள் வந்து அப்படியே இருப்பாங்க இப்போ இப்ப யாரு திருவள்ளுவர் யாரு எடுக்கிறா யாருக்கு அது வந்து புரோஜனமா இருக்கும் அப்படின்னு அரசியல் கட்சிகள் பார்ப்பாங்க அப்போ காவி போடுவாங்க வெள்ளை போடுவாங்க பொட்டு வைப்பாங்க கவர்னர் மாளிகை கொண்டு போயிட்டு மரியாதை செலுத்துவாங்க இதெல்லாம் நடக்கும் காலகாலத்துக்கான அரசியல் மாற்றம் அப்படிதான் நடக்கும் ஆமா அப்பவே அவர் தீர்வு கொடுத்துருப்பாரு என்ன கல்லுண்ணாமை அப்படின்னு ஒரு தெளிவுது கல்லு குடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு ஆமா நீங்க அதுல பரவாயில்ல அதுக்காக அந்த படத்தை எடுக்கிறோம் எல்லாருக்கும் தெரியணும் கல் உண்ணாமைங்கிறத பத்தி ஆமா உம் சப்டைட்டில் பண்ணுவோம் எல்லா மொழிலேயும் மோஸ்ட்லி சப்டைட்டில் பண்ணுவோம் கிட்டத்தட்ட அரபில்லாம கூட இது வந்து பண்ணியிருக்காங்க கன்னட தெலுங்கு கண்ண ஐம்பத்தஞ்சு மொழியில மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு திருக்குறள் அதில் எல்லாத்தையும் கொண்டு போவோம் சரி இப்போ கள்ளக்குறிச்சியில் வந்து ஐம்பத்தஞ்சு பேத்துக்கு மேலே அப்படி அப்படியே அடுத்து அடுத்து உயிரிழப்புகள் இருக்குது புதினால அப்படின்னா கள்ளச்சாராயம் அப்படிங்கிறதுனால கல்லுண்ணாமை அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தை முழுசாவே வந்து திருவள்ளூர் வந்து கல்லு பிடிக்கிறதுனால என்னென்ன பிரச்சனை வராது அப்படிங்கறத டீடைல்ஸ் சொல்லிருப்பாங்க அது சம்பந்தமா இதுல ஏதாவது இருக்கா இது அரசியல்வாதிகள் வந்து இந்த கள்ளக்குறிச்சியில வந்து பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா ஒரு சிலர் வந்து தடை செய்யணும் அப்படின்னு பேசியிருக்காங்க மது முடியாது கொஞ்சம் கொஞ்சமாதான் நிறுத்த முடியும் இல்ல இல்லாத யாரையும் சொல்ல முடியாது சொல்ல முடியும்னு கமல்ஹாசன் சார் பேசியிருக்காரு இல்ல இனிமே தமிழ்நாட்டை பொறுத்த வந்து மது ஒழிக்கவே முடியாது வெளிநாட்டுக்காரன் வந்து அவனுடைய குடிக்கிறான் நம்மளை வந்து இத இப்படி தான் அவங்க வந்து இந்த அரசியலே பண்ண முடியும் எல்லாரும் அந்த ஆடத்துல சொல்லப்போனா ஐம்பது சதவீத தமிழர்கள் வந்து குடிக்கிறாங்க இந்தியர்களே குடிக்கிறாங்க அதான் சில அவங்க வியாபாரம் தானே பண்றாங்க அரசியலுங்கிறது கட்சிங்கிறது முழுக்க அது கட்சிங்கிறது ஒரு கம்பெனி ஆக்சுவலா ஒவ்வொரு கம்பெனியும் ஒரு ஆஃபீஸ் மவுண்ட் மூணு கட்சிகள் இருக்கும் போயது காட்ல ஒரு கட்சி இருக்கும் அவங்க ஒரு கம்பெனி நடத்துறாங்க நம்ம எல்லாம் உங்களுக்கு உலக்கிறோம் ஜிஎஸ்டி வந்து எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி போடுறாங்க அரிசி எங்கேயாவது தனியா வியாபாரம் நடத கேள்விப்பட்டிருக்கீங்களா வேற சொல்லுங்க சார் ஆமா ஆமா அது அந்த படம் வந்து அரசியல் தானே இல்ல அரசியல் தான் அரசியல் அபடினா அவரே பெரிய வள்ளுவரே பெரிய அரசியல்வாதி தானே அம்மா. காலத்தில் காமராஜர் இப்ப சமீபத்துல எல்லா ஊடகங்களுக்கு தமிழ்நாட்டுல அவர் போல ஒரு ஆட்சி வாய்ப்பு அமையாதபடி தடுப்பாங்க எல்லாரும் எல்லாரும் தடுப்பாங்க காங்கிரசே தடுக்கும் காமராஜர் படம்

அவர் ஆட்சியில போது ராஜாஜி அவர் வீட்டுல போய் கெஞ்சினாரு கடை தரக்காதீங்க காமராஜர் வந்து அப்ப ஆட்சியில் இல்ல அவர் சொன்னாருன்னா நாம கொடுத்த படிப்பு போரா வீணா பயிருமேன்னு சொன்னாரு அவர் கணிப்பு சரியா இருந்தது இன்னைக்கு சொல்ல போனா நம்ம இவ்வளவு பாப்புலேஷன் உள்ள நாடு வந்து எக்கானமியில ரொம்ப பின்னால இருக்கும் ஆமா அவங்க ஸ்மார்டா இருப்பாங்க அரசியல்வாதிகள் இருக்காங்க பாத்தீங்களா எந்த அரசியல்வாதி அவன் அவன் விலை விலகிருக்கானா பாத்திருக்கீங்களா கேள்விப்பட்டிருக்கீங்களா அக்கனு இருப்பார் காமராஜர் குடும்பம் விலை இருக்குமே தவிர இங்க கடந்த அப்புறம் வந்தவங்க யாரும் விலக மாட்டாங்க பையன் வருவான் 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 தொடர்ந்துகிட்டே இருக்கேன்னா அவங்களுக்கு இந்த தொழிலோட நீக்கு போக்கு தெளிவாக தெரியும் எந்த தொழில் நடத்தினா சரியா இருக்கும் சாராய கடைய நம்ம திறப்போம் அதுக்கான ஆலை நம்மிடம் இருக்கும் ரெண்டு வருகையான வருமானம் உள்ள வருமானம் அவங்க வீட்டுக்கு வரும் மக்கள் கொடுக்குற இது வந்து நாட்டுக்கு வரும் அதை வச்சு நாட்டை நடத்தலாம் ஒரு பிரச்சனைய வந்து ஒரு படமா சொல்லணும் அப்படின்னா நீட்டை பத்தி நம்ம ஒரு படமா சொல்லணும்னா அதுல நடக்கிற உண்மையெல்லாம் சொல்றது இல்ல இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையை தள்ளுபடி எடுக்கப்படுறது எந்த கருத்துக்களையுமே முழுமையா சொல்ல முடியாம போயிருது திருக்குறளை பத்தி நீங்க எடுக்க போறீங்க அதுல இருக்கிற அத்தனை அதிகாரத்தை பத்தி உங்களால சொல்லி முடிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்க இல்ல இல்ல இது திருவள்ளுவரோட வாழ்க்கை வரலாறு சொல்ற படமா இருக்கும் இல்ல இது வந்து திருக்குறளோட வாழ்க்கை வரலாறு வள்ளுவரோடைய வரலாறு அதுக்குள்ள ஏன் வருதுன்னா இது எதுக்காக எழுதப்பட்டது அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுது இன்னொன்று எல்லாத்தையும் பற்றியும் சொல்லிட முடியாது இப்போ பார்த்தீங்கன்னா கலைஞர் பார்த்தீங்கன்னா குரலோவியம் ஒன்று பண்ணார் என்னென்ன குரலை வந்து ஓவியம் வரையணும் அதை பண்ணார் நாங்கள் எதை காட்சிப்படுத்த முடியுமோ அதை பண்ணுறோம் காமராஜர் ஐயா ஆட்சி வருமான்னு கேட்டோம் அதுதான் இல்லை அதை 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 வராதபடி தடுப்பாங்க இவங்க என்ன என்ன ரீசனால ஏன்னா இவங்களுக்கு திருடன்மை எல்லா கட்சிக்குமே அதாவது இப்போ காங்கிரசைய திமுக கூட்டணி அமைக்குது அதாவது இப்ப எந்த கட்சியுமே கொள்கை கிடையாது அரசியல் சாசனம் என்ன சொல்லுது முதலில் கொள்கை வகுக்கப்பட வேண்டும் பின் கட்சி ஆரம்பிக்கப்பட வேண்டும் அது செயல்படுத்தப்பட வேண்டும் இப்ப கே பிளான் ஒண்ணு நடந்துச்சு அறுபத்தி மூணுல காமராஜர் வந்து பதவி விட்டு விலகி போறார் என்ன காரணம் தெரியுமா எங்கள் கட்சி வந்து கொள்கை விட்டு விலகி போகிறது அந்த கொள்கையை திரும்ப கட்டமைக்க வேண்டும் கட்டமைச்சாதான் ஆட்சி நடத்தணும்னு விலகி போறாரு அப்புறம் எந்த கட்சிக்காக கொள்கை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா எதுக்கா எந்த கட்சியா கொள்கை இருக்கா நூறு சதவீதம் நூறு சதவீதம் ஆமா ஒரு கம்பெனி நடந்துகிட்டு இருக்கு அவரோட பையன் டேக் ஓவர் பண்ணுவான் பேரன் டேக் ஓவர் அப்படிதான் நடக்கும் ஏன்னா அதுல உங்களுக்கு பெரிய வருமானம் இருக்க எல்லாத்துலயும் இப்ப வந்து மெட்ரோ ஆரம்பிக்கிறாங்க இருபதாயிரம் கோடி அப்படின்னா அவங்களுக்கு

அப்படி அவங்க சொன்னாங்கன்னா தமிழ்நாட்டில் நுழைய முடியாது அவங்க எங்க சென்சார் போர்டுங்கிறது நான் சென்சார் போர்டில் மெம்பரா இருந்தேன் அங்க அங்க சரியான விஷயங்களை பேச தெரிஞ்சவங்களுக்கு எந்த கட்டும் பண்ண முடியாது ஆமா அதான் உண்மை நான் போர்டோட பயிலா எனக்கு தெரியும் நான் மெம்பரா இருந்திருக்கிறேன் ஆமா சார் இப்போ திருவள்ளூருக்கு வந்து காவி சாயம் பூசப்பட்டது அப்படிங்கிற நியூஸ் வந்து எல்லாத்திலயும் அணிஞ்சிருந்தாரா இல்ல தான் அணிஞ்சிருந்தாருங்கிற எந்த சான்றுமே கிடையாது இப்ப உங்களோட கதையில வந்து திருவள்ளூர் வந்து ஒயிட் இருக்கா ஒயிட் வந்து நியூட்ரல் ஓகே இப்ப காவி அப்படிங்கிற சமாச்சாரம் அவங்க வந்து அரசியல் வந்து கொண்டு வர விரும்புறாங்க சொன்னேன் அது வந்து ஒரு ஓட் பேங்க் சமாச்சாரமான விஷயம் அது வள்ளுவர சமணர் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க அவரை இந்துன்னு சொல்றவங்க இருக்காங்க திருக்குறள் வந்து கீதையோட சம்பந்தப்பட் சொல்றவங்க இருக்காங்க நாங்க அதுக்குள்ள எல்லாம் போகல நாங்க திருக்குறள்ல இருந்து இந்த ஸ்கிரிப்ட் எடுத்துட்டு இருக்கோம் யாருடைய சார்பும் இல்லை இது ஆமாம் இருப்பார் இல்லை அது இருப்பாருன்னா இல்ல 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 சொல்லப்போனா அவருடைய மதம் பற்றி எங்களை விட ரொம்ப அதிகமான ரிசர்ச் எல்லாம் போயிருக்கு நாங்க வந்து திருக்குறளை பத்தி தான் படம் எடுக்கிறோம் ஆமா வள்ளுவர் அதில் ஒரு தான் வந்திருப்போரா திருக்குறளாவோட நேஜர் என்ன விஷயம் ஆமா ஆமா

ஒரு ஒரு குறளாவுக்கு தெரியுமா தெரியாது ஆமா நீங்க யாராவது ஓட்டு போட்டீங்களா அவருக்கு நீங்க யாராவது ஓட்டு போட்டீங்களா பிஜேபிக்கு ஜெயிக்கம்மா ஏன் அப்படின்னா அதாவது காவி காவி கட்டியுமே வள்ளுவருக்கு காவி போட்டுமே அவங்களுக்கு வந்து ஒரு ஓட்டு பசங்களுக்கான மெஜாரிட்டி கிடைக்கல என்ன அர்த்தம் இப்போ

முத்துசாமி அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க அவங்க ஒரு இதை நடத்துறாங்க ப்ரொஃபஷன்ல அது எங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும் சொல்லி கொடுக்கறதுக்கு வசதியா இருக்கும் அதனால அங்க இருந்து எடுக்கிறோம் இந்த படத்துக்கு பெரிய நடிகர்கள் பாடல் வருது ஆமா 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 இல்ல இல்ல அது தேவையான இடங்களே அதாவது சினிமாங்கிறதா பேசிக் என்ன தெரியுமா மூணு மணி நேரம் போர் அடிக்க கூடாது அதான் அதோட அடிப்படையை சமாதாரம் மீதி எல்லாமே அதுக்கப்புறம் வருது

உங்களுக்கு ஒரு குறள் தெரியுமா தெரியுமா முதல் குரலை சொல்லக்கூடாது இல்ல மதுரையா லந்து பண்ண வந்திருக்கீங்களா நீங்க இல்ல இல்ல அப்படியா இல்ல இல்ல ஓகே இல்ல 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 பிரசிமிர் அப்படிதான் இருக்கணும் சும்மா பிளாட்டா எங்களுக்கு வேண்டிய கேள்வி எல்லாம் கேட்கப்படாது அது லைக் இட் இவரும் அப்படிதான் ஆமா அவ்வளவுதானா வெளில வந்து <PEORTS> <laughs> <laughs> திருக்குறள் தமிழ் இலக்கியத்துல மிக முக்கியமான ஒரு நூல் இந்த படத்துல வல்லவரோட மனைவி வாசுகியா பண்ணிருக்கேன் இந்த கதாபாத்திரத்தை நான் ரொம்ப பெரிய பாகியமா நினைக்கிறேன் இந்த படம் சின்ன குழந்தைங்கல இருந்து பெரியங்க வரைக்கும் கண்டிப்பா பார்க்க வேண்டிய ஒரு படம் இந்த படம் பெரிய வெற்றியடையும் நம்புறேன் நன்றி ஒரு நடிகைனா எந்த கதாபாத்திரத்தை கொடுத்தாலும் நடிக்கணும் அவதான் நடிகை

நீ வந்து துணி இல்லாம நடிப்பியா இல்ல இல்ல அதாவது வள்ளுவருடைய படத்தை எடுக்கிறோம் நீ துணி இல்லாம நடிப்பான்னு கேக்குறவர் கிளாமர் நான் அர்த்தம் நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன் துணி அவுக்கு நடிப்பியா இது வந்து பெரிய ஒரு இன்சல்ட் ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடிய பொது வழியில இவ்வளவு பேர் முன்னாள் அது

அனைவருக்கும் வணக்கம் இது வந்து தமிழ் சினிமாவுடைய இந்த நூறாண்டுகளை கடந்த பிறகு இவ்வளவு பெரிய ஒரு கதையை திருவள்ளூரை பற்றி எடுக்கிற ஒரு படம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் எனக்கு இந்த கதாபாத்திரம் கிடைச்சி வந்து நான் பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன் என்னுடைய தாய் தந்தருடைய ஆசீர்வாதத்தோடையும் என்னுடைய குருநாதருடைய ஆசீர்வாதத்தோடையும் அது நடக்குதுன்னு நான் நம்புகிறேன் அதே மாதிரி இந்த படத்துக்கு என்னை தேர்வு செய்கிறதுக்காக மரியாதை என்னுடைய இயக்குனர் பாலகிருஷ்ணய்யா வந்து என்னை ஒரு நாலந்து முறை வந்து என்னை வந்து அதுக்காக ஒத்திகை பார்க்கறத பரிச்சயம் பண்ணாங்க அதற்கு பிறகு தான் எனக்கு வந்து இந்த கதாபாத்திரம் எனக்கு தேர்வு செஞ்சாங்க என்னால் முடிஞ்சளவு சார் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நான் இதில் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் நான் கூத்துப்பட்டியில் வந்து பன்னெண்டு வருஷமாக இருக்கேன் என்னுடைய இது மூணாவது படம் ஆனால் இதான் நான் லீடாக பண்ணுற படம் இந்த படம் தான் அனைவருக்கும் நன்றி என்னுடைய இயக்குனருக்கும் என்னுடைய எழுத்தாளர் ஜெயராஜ் சார் அவருக்கும் இந்த படத்தினோட எழுத்தாளர் ஜெயராஜ் டிஓபி கேமராமேன் சார் திரு செல்வின் சார் அவருக்கும் ஆர்டியர் சுலேஷ் கே சார் மற்றும் டெக்னீஷியன் எல்லாருக்குமே நான் அந்த நன்றி சொல்ல விரும்புகிறேன் இணையக்குனர் துணை இயக்குனர் அத்தனை பேருக்கும் உங்களுக்கும் அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்ல கடமை போட்டிருக்கேன் தான் கேள்வி கேட்க வந்து எங்களே கேள்வி கேட்டாங்க இந்த படத்துல வந்து உங்களுக்கு எத்தனை குரல் தெரியும் கேட்டார்டர் உங்களை

கலைஞர் எல்லாரையும் பார்த்திருக்கு இதுல நீ பாதிப்பட பாத்து உங்களை கேள்விக்கு வேண்டிய நான் இருக்கேன் அதுக்கான அந்த அந்த முதிர்வு எல்லாமே எனக்கு இருக்கு ஆமா நான் வந்து இந்திய சரத்திர அமைதி அமைதி இந்திய சரத்திரத்தை நான் படிச்சிருக்கேன் சுதந்திர போராட்டம் படிச்சிருக்கேன்

இது ரொம்ப முக்கியமான படம் இந்த கதை நம்ம இது வரைக்கும் பார்த்தது பார்த்ததில்ல இதுக்கு முன்னே இதுக்கப்புறம் யார் எடுப்பா இது இவ்வளவு சிறத்தையான தெரியாது சார் இது சொன்னாங்க இந்த மாதிரி விஷயம் திருவள்ளுவருக்காக நம்ம ஒரு விஷயம் பண்றோன்னு சார் எப்படினாலும் அது கண்டிப்பா பண்ணல போனால் அவர் ஸ்கிரிப்ட்டை வந்து வாங்கிட்டு போய் படிச்சாரு லொகேஷன் இந்த பொதுவாக வந்து ஷார்ட் என்ன சீன் என்னன்னு லொகேஷன் வந்து ஸ்கிரிப்டை கொண்டு போய் படிச்சார் நான் இல்ல அதனால சார் அது ரொம்ப சீரியஸா பண்ணியிருந்தாங்க ரொம்ப நாள் ஆராய்ச்சி பண்ணி ஸோ அதுக்குரிய விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக இது ஒரு பெரிய எனக்கு இது ஒரு மீன்ஸ் இந்த சான்ஸ் வேற வேற யாருக்கும் கிடைக்காம எனக்கு கிடைச்சது பெரிய சந்தோஷம் பழமையான ஒரு விஷயத்தை வந்து திரும்ப நம்ம ரீகிரியேட் பண்ணணும் கண்டிப்பாக இந்த மாதிரி டிஃபிகல்ட்டீஸ் டிஃபிகல்டிஸ் இப்போ நம்ம நார்மலாக போகிறோம் லைட்டிங் போக முடியாது என்னால் மேக்சிமம் அந்த டைம்ல நைட்டு வந்து வெறும் விளக்குகள் இருந்திருக்கலாம் அப்படின்றது மட்டும்தான் ஸோ மேக்ஸிமம் இங்கே டேல தான் இருக்கு ஏன்னா யாரையும் போய் சந்திக்கிறதே அப்போ ஃபுல்லாக டே அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஸ்கிரிப்லையும் இருக்குது நைட் ரொம்ப கம்மி தான் நார்மலாக உள்ள காதல் இந்த காட்சிகள் மட்டுந்தான் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அது மினிமைஸாக தான் இருக்குது மிச்சப்படி மேக்ஸிமம் டேயில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு எங்களால் இது மேட்ச் பண்ண முடியுது கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு நம்புகிறோம் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் நன்றி நன்றி